ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டிலே சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. அப்ப ரெண்டு விதமான மனுஷர்களை குறித்து இங்கே காண்கிறோம். கெட்டு போகிறவர்கள், ரட்சிக்கப்படுகிறவர்கள். கெட்டு போகிறவர்களுக்கு இந்த சிலுவை பற்றிய விஷயம் எப்படி இருக்கிறதாம்? பைத்தியமாய் இருக்கிறது. ஒரு கடவுள் எப்படி மனுஷர்களாலே அடிக்கப்பட்டு, ஒரு கடவுள் எப்படி தேவனால வழி நடத்தப்பட்டு, ஒரு ஒரு கடவுள் எப்படி மனுஷனாகவும் தேவனாகவும் வாழ்ந்து இந்த பூமியிலே சிலுவையிலே மரித்தார், அவரை நாங்கள் எப்படி கடவுளாக நம்புவது என்பது மனிதர்களுடைய அறிவிலே எட்டாத ஒரு காரியம். அதனால் தான் சொல்கிறது, கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாயிருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம், சிலுவையை பற்றிய அந்த ஆழமான அந்த மறைமுகமாய் இருக்கிற அந்த சத்தியம், அந்த உண்மை, அதை குறித்து அவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு நமக்கு ஒரு வாழ்க்கையை, ஜீவனை கொண்டு வருகிறது என்பதை மறந்து போகக்கூடாது. சாதாரணமாக மனிதர்களால சிந்திக்க முடியாத ஒரு காரியம்தான் சிலுவை மரணம். கடவுள் ஒரு சிலுவையிலே அவர் மரித்திருப்பார், ஆனால் அவரை எப்படி கடவுளாக நம்புவது என்பது மனித அறிவு சொல்கின்ற காரியம். ஆனால் தேவ ஞானம் உடையவர்களால் மாத்திரம்தான் இந்த சம்பவத்தை குறித்து சிந்திக்க முடியும். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டிலே சொல்லப்படுகிறபடி கெட்டு போகிறவர்களுக்கு இது பைத்தியமாயிருக்கிறது. அதனால் தான் நாங்கள் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து கூட கடிந்து கொள்கிறார். இருளிலே இருக்கிற ஜனங்கள் அவர்கள் அந்த இருளை விட்டு வெளியிலே வர விரும்ப மாட்டார்கள். காரணம், அவர்கள் பாவத்தோட வாழ்கிறபடியினாலே அவர்களுக்கு வர மனதில்லாது இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. அதனாலே ஒரு வெளிச்சத்தை தேட வேண்டும் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகள், மரணம் எதற்காக என்பதை சிந்திக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் நாங்கள் தேவ ஞானத்தை பெற்று அந்த சத்தியத்தை அறிந்தவர்களாக சிலுவையின் உபதேசங்களை குறித்து நாங்கள் அறிந்து அறிந்து கொள்கிறவர்களாக நாங்கள் மாற முடியும். அப்பொழுதுதான் அது எமக்கு தேவ பலனாய் இருப்பது மாத்திரமல்ல, எங்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்தும். எதற்காக கர்த்தராகிய இயேசு இந்த பூமியிலே வந்து தம்முடைய ஜீவனை கொடுத்து எதற்காக சிலுவையிலே மரித்தாரோ அதனுடைய உண்மையான ரகசியங்களை நானும் நீங்களும் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த மெய்யான ரட்சிப்பு, அவருடைய மெய்யான அந்த நோக்கம் நிறைவேறுகிறது என்பதை மறந்து போகக்கூடாது பிரியமானவர்களே. ஒரு இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அவரை மனிதனாக பார்த்தவர்கள் ஏராளம். ஆனால் அவருடைய வாழ்க்கை, அவருடைய பாடுகள், அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் தான் பிரியமானவர்களே அவரை தேவனாக, கர்த்தராக, இவர்தான் நமக்கு வாக்களிக்கப்பட்ட மெசியா என்பதை உறுதிப்படுத்தினது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இதனால் தான் இங்கே சொல்லப்படுகின்றது, கெட்டு போகிறவர்களுக்கு சிலுவையை பற்றிய உபதேசம் பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு தேவ பலனாய் இந்த சிலுவை பற்றிய உபதேசம் இருக்க வேண்டுமாய் இருந்தால் பிரியமானவர்களே, நாங்கள் இயேசு கிறிஸ்து ஏன் வந்தார், எதற்காக வந்தார், ஏன் கடவுள் மனிதனால் அடிக்கப்பட்டார், ஏன் கடவுள் மனிதனால் ரத்தம் சிந்தப்பட்டார் என்று நாங்கள் அறியும் பொழுதுதான் உண்மையான விடை கிடைக்கும் பிரியமானவர்களே. எல்லாமே வேத வாக்கு வாக்குகளாக எழுதப்பட்டிருந்தது, அருளப்பட்டிருந்தது, தீர்க்கதரிசிகளாலே எழுதப்பட்டிருக்கிறது ஒழுங்காக. அவைகளை நிறைவேற்றவே வந்தேன் என்று ஜீசஸ் இயேசு சொன்னதை நாங்கள் பார்க்கிறோம். நான் இந்த பழைய ஏற்பாட்டை, இந்த நியாய பிரமாணத்தை நான் ஒழிக்க வரவில்லை, அதை நிறைவேற்றவே வந்தேன் என்றவர் சொல்லுகிறார் பிரியமானவர்கள். ஏனென்றால் நியாய பிரமாணம் பாவம், பாவம், பாவத்திற்கான தண்டனைகளை பற்றி பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த பாவ விமோசனங்களை எல்லாம் தாமாகவே நிறைவேற்றி நமக்கு ஒரு விடுதலையை பெற்றுத் தருவதற்காக சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்து, தம்முடைய வாழ்க்கையை அவர் கொடுத்து, தம்முடைய இரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களை கழுவும்படிதான் அவர் அதை செய்து முடித்தார் என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த சிலுவையை பற்றிய உபதேசம் நமக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் பிரியமானவர்களே. நாங்கள் பழைய ஏற்பாட்டிலே பலி செலுத்துதல், ரத்தம் சிந்துதலை குறித்து தெரிந்தால் மாத்திரம்தான் இயேசு எவ்வளவு ஒரு பரிசுத்தமான பலிப்பொருள், அவர் ஒரு தூய்மையானவராக இந்த பூமியிலே வந்து தம்முடைய தூய்மையான ரத்தத்தை சிந்தினார் என்ற காரியத்தை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த சிலுவையை பற்றிய உபதேசம் புரிந்து கொள்ளக்கூடியதாயிருக்கும் பிரியமானவர்களே. இவைகளை அறிந்து கொள்ளும் பொழுது அவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் மெசியாவாக வந்து ஜீவனை கொடுத்தார் என்ற ரகசியத்தை அறிந்து கொள்ள முடியும். அதுதான் வேதம் சொல்கிறது, நமக்கு அது பலனாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். எனவே நாங்கள் இந்த சத்தியத்தை உணர்ந்தவர்களாக இந்த பாடலுக்கு நாங்கள் செவி மடுப்போம்.
தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன்னா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேன்னா?